kamalhaasan Kannada மொழியை பற்றி பேசின கான்ட்ரவர்சியோட முடிவில் இப்போ thuglife படத்தை கர்நாடகாவில் பேன் பண்ணுறதா முடிவு பண்ணிட்டாங்க. thuglife மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய kamalhaasanோட எல்லா படங்களையுமே அவர் மன்னிப்பு கேட்குற வரைக்குமே கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால் kamalhaasanுக்கு ஒரு இருபத்தஞ்சு கோடி கிட்ட நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் இருபத்தஞ்சு கோடி எல்லாம் தன்னோட கூந்தலுக்கு சமம் அப்படின்னு kamalhaasan மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு தன்னோட ஸ்டாண்ட்ல இருந்து மாறாமல் இருக்கிறது நிஜமாவே பாராட்டுக்குரிய விஷயமா தாங்க பார்க்கப்படுது. இந்த கான்ட்ரவர்சியை பற்றி ஒரு ஒரு வாரமாக சோசியல் மீடியா ஃபுல்லாக பார்த்து பார்த்து சலிச்சு போயிருப்பீங்க. அதனால் இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு வித்தியாசமாக ஆனால் பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி, அதுவும் சிமிலரான ஒரு விஷயத்தை பற்றி மறைந்த முன்னாள் சிஎமான புரட்சித் தலைவர் MGR என்ன சொன்னார் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னாவது வருஷம் மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நடந்துச்சுங்க. I think அஞ்சாவது மாநாடு அப்படின்னு நினைக்கிறேங்க, சரியா தெரியல. அதில் பலரும் தமிழ் மொழியை பற்றி உயர்வாக பேசியிருக்காங்க. அதில் கலந்துக்கிட்ட கேரளாவோட அப்போதைய சிஎம்மான இ கே நாயனார் ஸ்டேஜில் பேசும்போது தன்னோட மொழியையும் விட்டு கொடுக்காம அதே சமயம் தமிழ் மொழியையும் பாராட்டும் விதமாக தமிழ் மொழியும் மலையாள மொழியும் அக்கா தங்கை உறவு மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதுக்கடுத்து பேச போன நம்மளோட MGR தமிழ் மொழியும் மலையாள மொழியும் அக்கா தங்கை உறவு கிடையாது, அம்மா மகள் உறவு மாதிரி அப்படின்னு பேசியிருக்காருங்க. இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, MGR இலங்கையில் பிறந்த ஒரு மலையாளி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. என்னதான் அவர் வேற மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தாலுமே கூட தமிழ் மொழியோட சிறப்பு தெரிஞ்சதுனாலையும் தமிழ் தான் தன்னை வாழ வச்சது அப்படிங்கிறதுனாலையும் தமிழை விட்டு கொடுக்காம பேசியிருந்தாருங்க. இன்னைக்கு kamalhaasanும் ஒரு அன்பின் வெளிப்பாடாக தான் அந்த வார்த்தையை அவங்க ஸ்டேட் செலிபிரிட்டியான சிவராஜ்குமாரை பார்த்து யதார்த்தமாக சொல்லியிருந்தாருங்க. ஆனால் அதை வேணும்னே அங்குள்ள டாக்ஸிக்கான பொலிட்டீஷியன்ஸ் திரிச்சு ப்ராப்ளம் பண்ணிட்டு வராங்க. ஒரு படத்தை தடை பண்ணுறதெல்லாம் சுத்தமாக ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா தாங்க பார்க்கப்படுது. தொடர்ந்து கர்நாடகாவில் இந்த மாதிரி பண்ணிட்டு வர விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.